அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம், ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம், ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். சென்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் மற்றும் அட்டகம் அதற்கான விளக்க வீடியோ ஒன்றை போட்டிருந்தேன். அதில் முதல் இரண்டு வரிகளுக்கான விளக்கத்தையும் சொல்லியிருந்தேன். அந்த வீடியோவின் தொடர்ச்சியாக ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தாறு அகவல் வரிகளுக்கும் அட்டகம் எட்டு வரிகளையும் வாசித்திருந்தேன். அதையும் ஒரு வீடியோவாக கொடுத்திருந்தேன். நீங்கள் பார்த்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன், பார்த்து பயனடைந்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். இந்த வீடியோவில் அருட்பெரும் ஜோதி அகவலின் ஒவ்வொரு நாளும் நான்கு வரிகளுக்கு விளக்கம் கொடுக்கலாம் என்று இருக்கிறேன். இப்பொழுது மூணு நாலு வரிகள், அஞ்சு ஆறு, மூணு நாலு அஞ்சு ஆறு இந்த வரிகளுக்கான விளக்கங்களை பார்ப்போம். அதற்கு முன்பாக ஒரு சிறு குறிப்பை கொடுக்க சொல்ல விரும்புகிறேன். முதலில் ஆரம்பிக்கும் போது வள்ளல் பெருமான் அ ஆ இ ஈ உ உ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ, அதாவது உயிரெழுத்துக்கள் பன்னெண்டு. அதை அதை முதல் பாடல் ஆவில் ஆரம்பித்திருப்பார். அடுத்த பாடல் ஆ, அடுத்த பாடல் இ ஈ, அது மாதிரி அந்த உயிரெழுத்து அந்த வரிசையிலே ஆரம்பித்திருப்பார். காரணம், அவர் சொல்ல சுசுகமாக என்ன சொல்லுகிறார் என்றால், அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் எல்லாருடைய உயிரிலும் கலந்திருக்கிறார். அதான் அந்த அகவலுடைய சிறப்பே. அதுதான் உயிரெழுத்துக்களையே முதல்ல வந்து அந்த ஒவ்வொரு வரியாக போட்டு ஆரம்பிச்சிருக்கார். ஆல அப்புறம் ஆ ஆ இ ஈ உ உ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ அப்படின்னு சொல்லி அந்த பன்னெண்டு அந்த உயிரெழுத்துக்கள் தொடக்கத்தில் ஒவ்வொரு பாடலும் ஆரம்பிக்கிற மாதிரி இந்த அகவலை வந்து வச்சுருப்பார். இது வந்து மிகவும் சிறப்பு. அருட்பெரும் ஜோதி அகவலில் பல சிறப்புகளில் இதுவும் ஒரு மிக அருமையான ஒரு சிறப்பான விஷயம். ஓகே, இப்போ பாடலை படிக்கிறேன், பின்பு விளக்கத்தை பார்ப்போம். அருட்சிவ நெறிசார் அருட்பெரு நிலைவாழ் அருட்சிவபதியாம் அருட்பெரும் ஜோதி. அடுத்த பாட்டு, அதில் அடுத்த வரிகள், ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆக நின்று ஓங்கிய அருட்பெரும் ஜோதி. இந்த நாலு வரிகளுக்கான விளக்கம் தான் இந்த வீடியோ. ஓகே, அருட்சிவ நெறிசார் அருட்பெரு நிலைவாழ் அருட்சிவபதியாம் அருட்பெரும் ஜோதி. அதாவது அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் எங்கே இருக்கிறாரு அப்படின்றத சொல்கிறார்.
நம்மளுக்கு தெரியும், பிண்டத்தில் வந்து எங்கே இருக்காருன்றது க்ளீனாக சொல்லிட்டார். நம்ம ஞான சரியையில் எல்லாம் பார்த்தோம். புருவ மத்திக்குள்ளே நம்ம உணர்வு ஒடுங்கி உள்முகமாக பயணித்து சிற்சபையில் ஆன்மாவுக்குள்ளே அருட்பெரும் ஜோதியை நம்ம பார்க்கணும், தரிசனம் செய்யணும், திருநடம், நிறைய விஷயங்களை பார்த்தோம். ஸோ இந்த பிண்டத்தில் வந்து சிற்சபைக்குள்ளே, அதாவது ஆன்மாக்குள்ளே அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் இருக்கிறார், அவரை நம்ம பார்க்கணும் அப்படின்றத நம்ம தெளிவாக பார்த்தோம். அண்டத்தில் எங்கே இருக்கார் அதை தான் இங்கே சொல்கிறாரு. அருட்சிவ நெறிசார் அருட்பெரு நிலைவாழ் அருட்சிவ பதியாம் அருட்பெரும் ஜோதி. நம்மளுக்கெல்லாம் அருளை கொடுக்கக்கூடிய தெய்வமாகிய அருட்பெரும் ஜோதி எங்கே இருக்கார் அப்படின்னா, அப்படியே அகவல்ல அட்டகத்தில், அதாவது இந்த ஏற்கனவே சொன்னேன் அட்டகம் வந்து ஒரு எட்டு பாட்டு இருக்குன்னு. அருட்பெரும் ஜோதி அகவல் முடிச்சுட்டு அந்த எட்டு பாட்டையும் படிக்கணும்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அந்த அட்டகத்தில் முதல் பாட்டில் அந்த அண்டத்தில் வந்து அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் எங்கே இருக்காருன்னு சொல்கிறார், தெளிவாக சொல்கிறார். அதை வந்து எப்படி சொல்கிறாருன்னா, அருட்பெரு வெளியில் அருட்பெரு உலகத்து அருட்பெரும் தலத்து மேல்நிலையில் அருட்பெரும் பீடத்து அருட்பெரு வடிவில் அருட்பெரும் திருவிலே அமர்ந்த அருட்பெரும் பதியே அருட்பெரும் நிதியே அருட்பெரும் சித்தி என் அமுதே அருட்பெரும் களிப்பே அருட்பெரும் சுகமே அருட்பெரும் ஜோதி என் அரசே. பாருங்க, தெளிவாக சொல்கிறார் பாருங்க. அருட்பெரு வெளி, அதாவது இந்த அண்டம் வந்து அருட்பெரு வெளின்னே ஒன்று இருக்குது. அதில் அருட்பெரு உலகம், அருட்பெரு உலகத்து அருட்பெரும் தலம், அருட்பெரும் தலத்து மேல்நிலையில் அருட்பெரும் பீடத்து அருட்பெரு வடிவில் அருட்பெரும் திருவிலே அமர்ந்த அருட்பெரும் பதியே அருட்பெரும் நிதியே அப்படின்றார். பாருங்கள், அவர் கொடுக்குற டெஃபினேஷன் பாருங்கள். அண்டத்தில் வந்து இவங்க மற்ற மதம் சமயம் இதுலெல்லாம் சொல்கிறாங்க பாருங்கள், அந்த அந்த இந்த இதுலேயே இல்லை அவங்கெல்லாம். அதனால தான் சொல்கிறாரு, நான் சொல்கிற தெய்வம் வந்து மற்ற சமயங்கள் மதங்களில் சொல்கிற அந்த தெய்வங்களும் அருட்பெரும் ஜோதியும் ஒன்று அல்ல அப்படின்னு சொல்லி அவர் தெளிவாக சொல்கிறாரு. காரணம் இதுதான். இங்கே பாருங்கள், அதுக்கு தனி ஒரு வெளியில் அங்கே இருக்குது பாருங்கள், அருட்பெரு வெளின்னே ஒன்று இருக்குது, அதில் அருட்பெரு உலகம்னு ஒன்று இருக்குது, அதுக்குள்ளே அருட்பெரும் தலத்து மேல்நிலையில் அருட்பெரும் பீடத்து அருட்பெரு வடிவில் அருட்பெரும் திருவிலே அமர்ந்த அருட்பெரும் பதியே அப்படின்றார். அதுதான் இங்கே என்ன சொல்கிறார் இந்த பாடலில் வந்து என்ன சொல்கிறார், அருட்சிவ நெறிசார். அதாவது அருட்சிவ நெறிசார் அப்படின்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நெறி வந்து பார்த்திங்கன்னா ஒளி நெறி அப்படின்றதுக்கு அவரே பின்னாடி என்ன சொல்கிறாரு, அருள் நெறி ஒன்றே தெருள் நெறி மற்றெல்லாம் இருள் நெறி என எனக்கு இயம்பிய சிவமே. அதாவது மற்ற நெறிகள் எல்லாம் இருள் நெறி அப்படின்னா இதை என்ன சொல்கிறாரு, அருள் நெறி ஒன்றே தெருள் நெறி, இது ஒன்று தான் ஒளி நெறி. அப்போ இந்த அருட்சிவ நெறி சார்னா இந்த ஒளி, ஒளியை சார்ந்து இயங்கக்கூடிய இந்த அருட்பெரும் ஜோதி எங்கே இருக்கார்? அண்டத்தில் எங்கே இருக்காருன்னு சொல்லிட்டார். இதுபோல் இருக்கக்கூடிய எங்களுக்கெல்லாம் அருளை கொடுக்கக்கூடிய இறைவனாக அருட்பெரும் ஜோதி இருக்கிறார் அப்படின்றதான் இந்த முதல் இரண்டு வரிகளுக்கான விளக்கம். முதல் இரண்டு வரிகளில் எடுத்த உடனே சொல்லிடுறாரு. முதல்ல அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதின்னு ஆரம்பிக்கிறாரு. முதல் பாடல் போன வீடியோவில் நம்ம அதுக்கான விளக்கத்தை பார்த்தோம். பெரிய தயவுடைய அறிவே பூரண இன்பமாம், அது ஒப்பற்ற பெரிய தயவுடைய பேரறிவே ஆம். தயவு தான், பெரிய தயவு தான் பேரின்பம், அதுதான் பேரறிவு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இப்போ அடுத்ததே வந்து கடவுள், அந்த நான் சொல்கிற அந்த அருட்பெரும் ஜோதி எங்கே அண்டத்தில் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி அடுத்த வரியை இந்த ரெண்டு வரியில் சொல்கிறார். அதுதான் இப்போ நம்ம நான் சொன்னேன் உங்களுக்கு. இதுக்கு அடுத்த ரெண்டு வரிகள், ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆக நின்று ஓங்கிய அருட்பெரும் ஜோதி. ஆகமம் அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை, நம்ம கோயிலெல்லாம் சிலைகளை பிரதிஷ்டை பண்ணும்போது ஆகம விதிகள் படி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்போம். அது வேறு ஒன்றும் இல்லை, முன்னோர்கள் வந்து அதுக்கெல்லாம் வந்து என்ன பண்ணணும்னா இந்த இடத்துல இந்த ஈசானிய மூலியத்தில் மூ மூலையில் வந்து இந்த இது வைக்கணும் அப்படின்னு சொல்லி சில வரைமுறைகளை வந்து வகுத்து வச்சுருக்காங்க. சாஸ்திரங்கள்னு சொல்லுவாங்க. அந்த சாஸ்திரங்கள் தான் ஆகமம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஆகம முடி ஆனால் ஆகமத்தினுடைய முடிவான நிலை மேல் ஆரண முடிமேல். ஆரணம்னா வேதங்கள். வேதங்கள்னால் ரிக், யஜுர், சாம, அதர்வண வேதங்கள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், படிச்சிருக்கோம். அந்த வேதங்கள் வந்து என்ன சொல்லுது? அது வந்து கடவுளுடைய தன்மை, ரூபம், சுரூபம், நாமம், இதை பற்றிலாம் அந்த வேதங்கள் சொல்லுது. அதன் முடி மேல் முடி மேல் ஆக, அந்த முடிந்த முடிவாக அந்த ஆகமங்களும் வேதங்களும் முடிந்த முடிவாக என்ன சொல்லியிருக்கிறதோ அதற்கு மேலாக நின்று ஓங்கிய அருட்பெரும் ஜோதி. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அவங்கெல்லாம் என்ன சொல்லியிருக்கிறாங்களோ இந்த மரணமில்லா பெருவாழ்வு, இந்த அருட்பெரும் ஜோதி அந்த இடத்துக்கே வரல அவங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடியே அவங்க முடிஞ்சிடுறாங்க. அதுக்கு மேலே இருக்குது ஓங்கு, அதுக்கு மேலே அவங்க சொல்ல வந்த அந்த விஷயங்களுக்கெல்லாம் மேலாக ஓங்கி நிற்கின்ற அருட்பெரும் ஜோதி. இப்போ நான் சொல்ல வர அந்த விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அவங்க என்ன அந்த முடிந்த முடிவாக சொல்லியிருக்கிறாங்களோ அதில் வந்து இந்த அருட்பெரும் ஜோதி கவர் ஆகலை, இந்த மரணமில்லா பெருவாழ்வும் கவர் ஆகலை. அதனால தான் சொல்கிறாரு, அதற்கு மேலாக அவங்க முடிவாக சொல்வதற்கும் ஆ ஆகமங்களும் அந்த வேதங்களும் சொல்வதற்கு முடிந்த முடிவாக அவங்க சொல்வதற்கு மேலாக நின்று விளங்கும் அருட்பெரும் ஜோதி அப்படின்னு இந்த ரெண்டு வரிகளுக்கான விளக்கம் அப்படின்னு சொல்லி நம்ம புரிஞ்சுக்கணும். இது வரைக்கும் நான் சொன்ன இந்த விஷயங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுலேயே வந்து அகவல்லேயே வந்து அவரே வந்து என்ன சொல்கிறாருன்னா, இந்த அதுக்கே அவரே வந்து விளக்கமும் கொடுக்குறாரு. இங்கே பாருங்களேன், அதுலேயே வந்து என்ன சொல்கிறாருன்னா, வேதமும் ஆகம விரிவும் பரம்பரநாதமும் கடந்த ஞான மெய் கனலே அப்படின்றார். தெளிவாக சொல்கிறார் பாருங்க. பின்னாடி கடைசியில் முடிக்க போகும்போது இதுதான் சொல்கிறாரு. வேதமும் ஆகம விரிவும் பரம்பரநாதமும் கடந்த ஞான மெய் கனலே. அவங்கெல்லாம் என்ன சொல்லுதோ, வேதங்களும் ஆகம் ஆகமங்களும் சொல்வதற்கு மேலாக இருந்து விளங்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி கடவுள் அப்படின்றது தான் இந்த ரெண்டு வரிகளுக்கான விளக்கம். இது வரைக்கும் நான் சொன்ன இந்த விஷயம், இந்த ரெண்டு பாடல்களுக்கான விஷயம் விளக்கம் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் இதன் தொடர்ச்சியாக வரும் பாடல்களுக்கான விளக்கத்தை பார்ப்போம். இதுவரை பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.